நரேந்திராவுக்கு இவ்வளவு ஆணவம் நல்லதல்ல, நாங்கள் இனியும் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் எச்சரித்த ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத். கடும் அதிருப்தியில் ஏக்நாத் மற்றும் அஜித் பவார். உயரும் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு. இது குறித்து தான் இந்த வீடியோல முழுசா வந்து பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். பாஜக மற்றும் நரேந்திர அரசின் செயல்பாடுகளை நேரடியாகவே விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத். அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் திறக்கப்பட்ட காலத்திலிருந்து ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்குமான புகைச்சல் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனாலும் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த புகைச்சலை வந்துட்டு எந்த ஒரு ஊடகமும் வெளியிடல. இது குறித்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல தான் ரொம்ப பரவலாகவே பேசப்பட்டது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நரேந்திராவை பார்த்ததால் இவ்வளவு ஆணவம் ஒரு மனிதனுக்கு ஒரு தலைவனுக்கு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக விமர்சனத்தை வைத்திருக்கிறார் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் அப்படின்றது எதிரி கட்சிகள் இல்ல, அவர்களுக்கும் சம உரிமை உண்டு. இது ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் அவர்களுக்கும் உரிமை உண்டு, அவர்களுடைய கருத்துக்களுக்கும் நாம் மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஊழியர்களின் நலசங்க அமைப்பின் மூலமா நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில தான் நரேந்திரா மீது இருக்கக்கூடிய ஆதங்கத்தை கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள். நரேந்திராவோட அமைச்சரவையில பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் வந்து பதவியேற்று இருக்காங்க. அதுல சில பேர் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அதுல பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கேட்ட இலாக்காக்கள் கேட்ட துறைகள் வந்துட்டு இன்னும் கொடுக்கப்படாம பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு விருப்பம் இல்லாத அந்த துறைகளை ஒதுக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிருப்தியில இருப்பதனாலதான் இன்னும் அவர்கள் வந்துட்டு இலாக்காக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த அமைச்சரவையில குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, உள்துறை, வெளியுறவுத்துறை போன்ற முக்கியமான துறைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அந்த துறைகளை கவனித்துக் கொண்டவர்களுக்கு அந்த துறைகள் வந்துட்டு ஒதுக்கப்பட்டு இருக்குது. அதாவது நிதித்துறை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் வசமும், உள்துறை அமித்ஷா அவர்களுடைய வசமும், பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் வசமும், வெளியுறவுத்துறை ஜெய்சங்கருடைய வசமும் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த துறைகள்ல ஏகப்பட்ட குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்திருக்குது. வேறு யாராவது இந்த துறைகளுக்கு வந்து புதிதாக ஒரு நபரை நியமித்தால் ஒருவேளை ஏற்கனவே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி, ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் விசுவாசிகளும் இந்த அமைச்சரவையில் இருக்காங்க, ஒருவேளை அவர்களுக்கு போயிடுச்சுனாக்கா இந்த தகவல்கள் வந்துட்டு வெளியில லீக் ஆகி ஏதாவது ஒரு ரூபத்துல லீக் ஆயிடுச்சுனாக்கா அது தங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்கும். அப்படின்றதுனாலேயே இந்த துறைகள் எல்லாமே, இந்த முக்கியமான துறைகள் எல்லாமே ஏற்கனவே அந்தந்த பதவியில இருந்தவர்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க அப்படின்ற தகவல் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மூத்த பத்திரிகையாளர்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதித்துறை, போக்குவரத்து துறை, பாதுகாப்புத்துறை, உள்துறை இங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட குளறுபடிகளும் சொல்ல முடியாத அளவுக்கு முறைகேடுகள் வந்து நடந்திருக்குது. அதனாலதான் தேர்தலுக்கு முன்பே பாத்தீங்கன்னாக்கா இந்த அலுவலகங்கள்ல தீ விபத்தெல்லாம் வந்துட்டு ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர்களுமே சொல்றாங்க.
நடந்த சம்பவங்களை வைத்து கோர்வையாக கணக்கிட்டு பார்க்கும்போது இந்த சந்தேகங்களை அவர்கள் எழுப்புகிறார்கள். குறிப்பா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா பங்கு சந்தை ஊழல், கார்பரேட் முதலாளிகளுக்கான கடன் தள்ளுபடி செய்வதில் ஊழல், தேர்தல் பத்திர முறைகேடு ஊழல்கள் போன்ற எல்லா ஊழல்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் பதவி வகித்துக் கொண்டிருக்கிற நிதித்துறையின் மூலமாக தான் நடந்திருக்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுவும் அமித்ஷாவுடைய உள்துறை அலுவலகத்தின் கீழே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறத சிஏஜி அறிக்கை மூலமாவே எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருக்குது. நிதின் கட்கரி அவர்களுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்துட்டு ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றதையும் சிஏஜி அறிக்கை மூலியமா எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே பதவிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இந்த முறைகேடுகள் சம்பந்தப்பட்ட கோப்புகள், ஆவணங்கள் எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணி அதை மக்கள் மனசுலயும் வெளியிலையும் யாருக்கும் தெரியாம மறைச்சு விடலாம் அப்படின்ற ஒரு முயற்சிக்காக தான் மீண்டும் இந்த துறைகள் எல்லாமே அவர்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களுமே சொல்றாங்க. இந்த நிலையில தான் பல நபர்களும் சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, இந்த நிலையில தான் பல அரசியல் விமர்சகர்களும் சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, இந்த புதிய அமைச்சரவையில் ஆர் எஸ் எஸ் உடைய தலையீடுகள் வெகும் அளவு தடுக்கப்பட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு தொண்ணூறு சதவிகிதத்துக்கு நரேந்திரா பிடியிலும் அமித்ஷா பிடிக்கும் சென்று விட்டது. ஆர் எஸ் எஸ் பிடி பாரதிய ஜனதா கட்சி மேல தளர்ந்து போயிருக்கு அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் சொல்றாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ்க்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமே மிகப்பெரிய இடைவெளி உருவாகி இருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவுக்கு சரிவை சந்தித்ததற்கு மிக முக்கிய காரணத்திலையும் இந்த ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களோடு ஒன்றிணைந்து செயல்பட முடியாத அளவுக்கு இறுக்கமான சூழ்நிலையை நரேந்திராவும் யோகி ஆதித்யநாத்தும் அமித்ஷாவும் அங்க அந்த மாநிலத்தை உருவாக்கி வைத்ததான் காரணம். இதனால பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் உடைய கரசேவர்கள் யாருமே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து வேலை செய்வதற்கு முடியாத சூழல் அங்க போச்சு. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநிலத்துல மிகப்பெரிய சரிவை சந்திச்சது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களே சொல்றாங்க. இது குறித்து நாமும் தேர்தலுக்கு முன்னாடியே வந்துட்டு காணொலியில வந்து பேசியிருந்தோம். அதாவது ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காக அவர்கள் வந்து எந்த ஒரு தேர்தல் பணியும் செய்யல அப்படின்றத பத்தி ஏற்கனவே நாமும் தேர்தலுக்கு முன்னாடி இருந்த வீடியோக்கள் வந்து பேசியிருந்தோம். அதே நேரத்துல அரசியல் திறனாய்வாளர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. பாஜகவின் கொள்கைகள் மீதும் ஆர் எஸ் எஸ் கொள்கைகள் மீதும் ராகுல் காந்தி அவர்கள் இவர்கள் இரண்டு பேருமே எப்படி எல்லாம் ஓபிசி மக்களை வஞ்சிக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்றது குறித்தெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் வட மாநிலங்களை எடுத்து வைத்த பிரச்சாரமும் வட மாநிலங்களை குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய சந்திப்ப சந்திக்கிறதா காரணமே தவிர இந்த ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள் வந்துட்டு அவர்களுக்கு வேலை செய்யலன்றது ஒரு சிறிய காரணம் தான். ஆனா அந்த வாக்கு வங்கி சதவீதம் குறைந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டு முறையை பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு அளிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ராகுல் காந்தி அவர் தொடர்ந்து வைத்த பிரச்சாரம் தான் காரணம் அப்படின்றதையும் அவர்கள் வந்து சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அது மூலியமாக வந்துட்டு மக்களுக்கான படிப்பு, வேலை வாய்ப்பு இது எல்லாம் உறுதி செய்யப்படும் அப்படின்ற சொன்ன விஷயங்கள் வட மாநிலங்களை மிகப்பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு வங்கி சரிகிறதுக்கு காரணமா இருந்தது அப்படின்றதையும் அவர்கள் வந்துட்டு ஆணித்தரமா இது பண்ணாங்க. அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வட மாநிலங்கள்ல முறையாக சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காதது ஒரு சிறிய காரணம்னாலும் அதுவே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட சரிவுக்கு மிகப்பெரிய காரணம் இல்லை அப்படின்றதையும் முழுக்க முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து வைத்திருந்த ஓபிசி மக்களுடைய உரிமை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை மற்றும் வேலைவாய்ப்பு, கல்வி இதுதான் வந்துட்டு வடமாநில இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி சரிவை சந்திச்சது அப்படின்றதையும் பல மூத்த அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் மோகன் பகவத் அவர்கள் நரேந்திரா அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசி இருக்கிறாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே சில மூத்த நிர்வாகிகள் நான் ஆர் எஸ் எஸ் எதிர்த்து நரேந்திராவால ஐந்து ஆண்டுகள் ஆட்சி காலத்தை கடக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியையும் எழுப்பியிருக்கிறாங்க. அப்படி மோகன் பகவத் அந்த கூட்டத்துல வேற என்னென்ன பேசியிருக்கிறாருனாக்கா, தேர்தலில் போட்டி என்பது ரொம்ப முக்கியமானதாங்க, ஆனா அதுல ஒரு நேர்மையும் கண்ணியமும் இருக்கணும். உண்மையான சேவகர்கள் கண்ணியத்தையும் நேர்மையும் கடைபிடிப்பார்கள். ஆணவத்தோடு நடந்து கொண்டு மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார்கள். வாய்ச்சவடால்களை விட்டுவிட்டு நாடு முக்கியமான பல பிரச்சனைகளில் இருப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாய்ச்சவடால விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நரேந்திராவுக்கு நேரடியான ஒரு இதையும் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மணிப்பூர் இன்னும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை யார் கவனிக்க போகிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்துட்டு எழுப்பி இருக்கிறாங்க. இந்த மணிப்பூர் விவகாரத்தை பத்தி தான் பேசும்போது என்னோட சகோதர உறவுகள்லாம் என்கிட்ட வந்துட்டு சில பேர் கோவிச்சுக்கிட்டு என்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை விட்டெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கடந்து போயிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தே இப்படி சொல்லி இருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கும் நரேந்திராவுக்கு கால்வரடி கொண்டிருக்கின்ற அத்தனை அடிமை கூட்டங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் கிளப்பி இருக்குது. மோகன் பகவத் அவர்கள் இப்படி பேசி இருக்கும் போது பல முற்போக்காளர்களும் அரசு விமர்சகர்களும் இன்னொரு கேள்வியை எழுப்புறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி மோகன் பகவத் ஏன் இதையெல்லாம் பேசல? ஏன்னா தன்னை கடவுளின் அவதாரம், தான் வந்துட்டு பயாலஜிக்கலா பிறக்கல, நான் வந்துட்டு சிறப்பான காரியங்களுக்கு அனுப்பப்பட்டோம், தான் வந்துட்டு ஒரு அவதாரம் என்றும் பூரி ஜெகநாதரே நரேந்திராவின் பக்தன் அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசப்பட்ட பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா இதே மோகன் பகவத் ஏன் வாயை திறக்கல அப்படின்ற ஒரு கேள்வியையும் முற்போக்காளர்கள் கேட்கிறாங்க. இதே மணிப்பூர் விவகாரத்தை ஏன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மோகன் பகவத் பேசவே இல்லை, பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஓடவிட்டப்பட்ட போது ஏன் பேசல அப்படின்ற கேள்விகளை முற்போக்காளர்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல விஷயங்களை இப்ப நாட்டுல நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்காக, அதாவது இந்த நீட் தேர்வு முறைகேடு, பங்கு சந்தை ஊழல் முறைகேடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நரேந்திர பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இருந்தே கிளம்பி இருக்குது. சோ இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திசை திருப்புறத்துக்காகவே ஒரு மறைமுக கூட்டணியாக இதையெல்லாம் மோகன் பகவத் பேசுகிறாரா? இந்த விஷயங்களிலிருந்து கவனத்தை திசை திருப்பதற்காக தேசிய ஊடகங்களை இந்த விஷயங்கள் விவாதிக்கப்படாத, இந்த பிரச்சனை விவாதிக்கப்படாம மோகன் பகவத்துடைய கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்படணுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு இது ஒரு மடைமாற்று வேலையா அப்படின்ற கருத்துக்களையும் முற்போக்காளர்கள் எடுத்து வைக்கிறாங்க. கார்பரேட் முதலாளிகளை கையில வச்சுக்கிட்டோம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் உதவி இல்லாமலே கார்பரேட் முதலாளிகளையும் அரசு அதிகாரிகளையும் கையில் வைத்துக் கொண்டு எப்படியாவது அரசு செஞ்சு விடலாம்ன்ற நம்பிக்கையில இருப்பதாக தான் எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனா ஆர் எஸ் எஸ் கொள்கைகளுக்கு அதை ஒரு கேடயமாக பயன்படுத்தி நரேந்திரா அரசியல் செய்து விட்டு இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அதே நேரத்துல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் இல்ல ஆர் எஸ் எஸ்க்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை வந்து சொல்லி இருக்குது. அது என்னன்னாக்கா, இந்த இந்திய மண்ணில் இனி இவர்களுடைய ஹிந்துத்துவ அரசியல் எடுபடாது. அதுக்கு முக்கியமான சான்றே பார்த்தீங்கன்னாக்கா எந்த அயோத்தியா அரசியல் ராமன் வணிக வளாகம் அமைக்கப்பட்டிருக்கதோ அதே அயோத்தியா தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வியது. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஓபிசி மற்றும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய அவர்கள் மத்தியில் எழும்பியிருக்கக்கூடிய ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை தான் கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு மூன்றாவது முறையாக பிரதமராக ஆட்சி அமைத்திருக்கின்ற நரேந்திராவுக்கு அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரசும் ஏக்நாத் அவர்களுடைய சிவசேனா கட்சியும் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்துட்டு உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி அப்படின்ற தகவல்களும் வந்துட்டு இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசியவாத காங்கிரஸோடைய அஜித் பவார் பிரிவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுல் பட்டேலுக்கு இணை அமைச்சர் பதவியை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திரா அவர்கள் வந்து தீர்மானித்திருந்தாங்க. ஆனா பிரபுல் பட்டேல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே வந்துட்டு கேபினெட் அமைச்சர் இருந்து நான் எப்படி இந்த பதவியை ஏத்துக்க முடியும், அதனால என்னால இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இந்த இணை அமைச்சர் பொறுப்பு வந்து ஏத்துக்க மாட்டேன், எனக்கு கேபினெட் அமைச்சர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஜித் பவாரும் எங்களுடைய கை பிரிவுக்கு நிச்சயமா கேபினெட் அந்தஸ்து தான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனாலே பாத்தீங்கன்னா அவர்கள் இன்னும் பதவி ஏற்காமலே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிவசேனா கட்சியின் ஏக்நாத் பிரிவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏழு எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்து கூட கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. ஆனா ரெண்டே எம்பி வச்சிருக்கக்கூடிய குமாரசாமிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேபினெட் அமைச்சர் பதவியும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணை அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது என்டிஏ கூட்டணியில மிகப்பெரிய கொடைச்சலையும் புகைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறதோட நரேந்திராவுக்கு தலைவலியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இலாக்காக்கள்ல மிகப்பெரிய அதிருப்தி இருந்தாலும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் ரொம்ப சைலண்டா அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய இந்த அமைதிக்கு பின்னாடி மிகப்பெரிய புயல் ஏதாவது காத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வட்டாரம் ஒவ்வொரு நிமிஷமும் திக் திக்குன்னு இருக்கிறாங்க. அவர்கள் எந்த கேப்ல இனி எந்த ஆப்ப சருக போறாங்க அப்படின்ற தெரியாத அளவுக்கு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்குதாமா பாரதிய ஜனதா கட்சியோட கூடாரம். இந்த சூழல்ல தான் இன்னும் சபாநாயகர் பதவி எந்த கட்சிக்கு கொடுக்க போறாங்க அப்படின்றதுக்காகவே இவர்கள் இன்னும் அமைதி காத்து பொறுமையை காத்துட்டு இருக்கிறாங்க.
அது வெளிப்படும் போது இன்னும் ஏகப்பட்ட பூகம்பங்கள் வந்து வெளிவரத்துக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை இவர்களுக்கு சபாநாயகர் பதவி, ஏன்னா சபாநாயகர் பதவி வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி தன்னோட வசத்துல இருந்தாதான் தங்களுக்கு சேஃப்டின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இருவருக்கும் சபாநாயகர் பதவி கொடுக்கப்படவில்லை என்றால் நிச்சயம் இவர்கள் வந்துட்டு எந்த நேரத்துல எந்த அணிக்கு மாறுவாங்கன்றது தெரியாத ஒரு புரியாத புதிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சூழல்ல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல சுயேட்சை எம்எல்ஏக்கள் எல்லாருமே இந்திய கூட்டணிக்கு ஆதரவுகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பீம் ஆர்மியின் தலைவர் திரு ராவன் சந்திரசேகர் ஆசாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணிக்கு தன்னுடைய ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பப்பு யாதவ் அவர்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இவர்கள் எல்லாருமே இந்திய கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சியோட பலம் இப்பொழுது நூத்தி ஒரு எம்பிக்களாக உயர்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணியுடைய ஆதரவுன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஐந்து எம்பிக்களாக உயர்ந்திருக்குது. இன்னும் முப்பத்தி எட்டு எம்பிக்கள் வந்துட்டு வந்துட்டாக்கா இந்தியா கூட்டணியோட ஆட்சி அமைந்திடும். இதை தான் மம்தா அவர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் எது வேணாலும் இந்த அரசியல் சதுரங்காட்டத்தில் நடக்கும் அப்படின்றத. நரேந்திராவுடைய இந்த மூன்றாவது ஆட்சி காலம் ஒரு வருடத்தையா தாண்டுமா அப்படின்றத இங்க இருக்கிறதுல மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நிதிஷ்குமார் கட்சியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவரான திரு கே சி தியாகி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மதவாத சந்தர்ப்பவாத அரசியலுக்கு நாங்கள் ஒருபோதும் உடன்பட மாட்டோம். குறிப்பா நாங்க வந்துட்டு ஹிந்து முஸ்லிம் பிரிவினை பிரச்சனைகள்ல நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பட்டு நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதோட அக்னிபாத் திட்டத்தை உடனடியாக கைவிடணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும், முக்கியமா பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்க. இப்ப இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றவில்லை, செய்து கொடுக்கவில்லை என்றாக்கா நிதிஷ்குமார் எப்பொழுது வேணாலும் என்டிஏ கூட்டணியில வந்துட்டு விலகிடுவாரு. அது மட்டும் இல்லாம பீகார்லயும் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட தயவுல தான் நிதிஷ்குமார் வந்துட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அதனால எப்ப வேணாலும் அவர் திரும்பவும் இந்தியா கூட்டணி பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். அதே நேரத்துலதான் ஆந்திராவுல என்டிஆர் உடைய மகள் புரந்தேஸ்வரி தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை பொறுப்புல இருக்காரு. இந்த புரந்தேஸ்வரி அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒருவேளை புரந்தேஸ்வரிக்கு வந்துட்டு சபாநாயகர் பதவியை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தாக்கா சந்திரபாபு அவர்களுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழலும் உருவாகும். இந்த அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப அந்த பட்டியலில் அவருடைய பேரை புரந்தேஸ்வரி பேரையும் வந்துட்டு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக ஏன்னா சந்திரபாபு அவர் தன்னோட கட்சிக்கு தான் சபாநாயகர் பதவி வேணும்னு கேட்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி அதை விட்டு கொடுக்காம சந்திரபாபு அவர்களுக்கு செக் வச்சுட்டு புரந்தேஸ்வரி அவர்களுக்கு ஒருவேளை சபாநாயகர் பதவி கொடுத்தாக்கா அதை தங்களை தற்காத்துக் கொள்கின்ற ஆயுதமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இவர்கள் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது சந்திரபாபு அவர்கள் புரந்தேஸ்வரி அவர்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுத்தாக்க அதை வந்துட்டு சந்திரபாபு அவர்கள் தங்கள் கட்சிக்கு தான் கொடுக்கணும்னு கேட்கும் போது நிச்சயமாக அவருடைய குடும்பத்து சந்திரபாபுவோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கும். ஒருவேளை இதை ஏற்றுக்கொண்டால் புரந்தேஸ்வரி அவர்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுக்கப்படுவதை ஏற்றுக்கொண்டால் கட்சிக்குள்ள சலசலப்பு வரும். கட்சி தொண்டர்களும் கேள்வி கேட்பாங்க, ஏங்க நமக்கு தான் சபாநாயகர் கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம், எப்படி வந்து உங்க குடும்பத்துல இருந்த ஒருத்தர் கொடுத்தோன்னு நீங்க அமைதி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில இருக்கவங்களும் கேள்வி கேட்பாங்க. ஸோ இது இந்த மாதிரியான ஒரு இடியாப்ப சிக்கல்ல சந்திரபாபு அவர்களை சிக்க வைக்கிறதுக்கு ஆரம்பத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி புலியார் சொல்லியை போட்டிருக்குன்னே சொல்லலாம். ஒருவேளை தனக்கு வந்துட்டு உறவை விட கட்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்திலயும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமான ஸ்திரத்தன்மையோட நரேந்திராவுடைய அரசாங்கம் கிட்டத்தட்ட ஓராண்டுகள் நீடிப்பது மிகப்பெரிய தடுப்பு. அதிகபட்சம் இந்த ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஆண்டுகளுக்கு நீடிப்பது மிகப்பெரிய சவாலி சவால் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் வல்லுநர்களும் விமர்சகர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, என்ன நடக்க போறதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய